வணக்கம், என் பேர் வேலாயுதம், தொண்டமநல்லூர் கிராமம். அப்பா சம்பாதிச்ச சொத்து ஒரு 8 ஏக்கர் எனக்கு நிலம் உண்டு. இந்த ஃபீல்டை சுற்றியே இருக்குது. அதை வச்சு தான் நாங்கள் விவசாயம், பாரம்பரிய குடும்பம், விவசாய குடும்பத்தில் இருக்கோம். அந்த 8 ஏக்கரா நெல், கத்திரி, வேர்க்கடலை, எள் எல்லாமே போட்டு பயிர் வச்சுன்னு இருக்கோம். அது மாதிரி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு மாற்று பயிர் பண்ணணும், மாற்று தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு முனைப்பு வந்தது. அந்த சமயத்தில் வந்து தோட்டக்கலைத்துறையில் இந்த பக்கம் தருமபுரி, கிருஷ்ணகிரி கூட்டும் போய் ஒரு வெக்கேஷ்னல் டூர் கூட்டின்னு போனாங்க. அப்போ பார்த்தா எல்லாம் அங்கே இது மாதிரி ஷேட் நட்டு போட்டு நர்சரி பண்ணி கொடுத்துன்னு இருந்தாங்க. நம்ம பக்கத்தில் அது இல்லை. சரி, நம்ம அதை பண்ணி விவசாயிங்களுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற இதில் வந்து தோட்டக்கலைத்துறை அணுகுனேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இது கொடுத்தாங்க, ஷேட் நட்டு கொடுத்தாங்க 50% மானியத்தில். நான் அப்போ அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணி முதல் முதல் வந்து நான் கத்திரி நாற்று போட ஆரம்பித்தேன். கத்திரி நாற்று போட்டு சேல்ஸ் பண்ணும்போது 60 காசு ஒரு நாற்றுன்னு கொடுத்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நிறைய வந்தது. அதுக்கப்புறம் கத்திரி, மிளகாய், தக்காளி, மேரிகோல்டு, பப்பாளி, முருங்கை எல்லாம் பண்ணுறேன். இப்போ கத்திரியில் வந்து ஒரு 13-14 வெரைட்டி போடுறேன். உஜாலா, சில்லிக்குடி, சங்குரோ 704, டிஸ்கோ, காஞ்சி, செவந்தம்பட்டி, குண்டு பவானி, நீட்டு பவானி, அப்புறம் காஞ்சி, பரோலு, அது மாதிரி நிறைய வெரைட்டி போடுறேன். யார் யாருக்கு என்ன தேவையோ அவங்க வந்து இங்கேயே வாங்கின்னு போயிடுவாங்க. நம்ம எடுத்து போய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தர் வந்தாங்கன்னா 500லேருந்து 10 நாற்றுலேருந்து 10,000 நாற்று வரைக்கும் கூட வந்து வாங்கின்னு போவாங்க. மிளகாயில் வந்து பச்சை மிளகா அது எப்போ பார்த்தாலும் எப்போ வருஷம் பூரா போடுவேன். சீசன் வந்து இதுக்கு எப்படின்னாக்கா நம்ம ஐப்பசி கார்த்திகையில் மட்டும் நாற்று இருக்காதுங்க. புரட்டாசி வரைக்கும் எப்பவுமே நாற்று இருக்கும், வருஷம் பூரா நாற்று இருக்கும். கத்திரி, மிளகாய், தக்காளி, சாமந்தி நாள் ரெகுலர். அந்த ஜனவரியில் மட்டும் கோஸு, காலிஃப்ளவர், நூக்கல், பெருக்கோலி, கொடமிளகா, பஜ்ஜி மிளகா, நாட்டு மிளகா, குண்டு மிளகாலாம் அந்த சீசனில் தான் ஒரு 2 மாதம் போடுவோம். ஏன்னா அது அப்போ தான் வரும், எந்த சமயம் வராது. மற்ற சொன்னது முதல்ல எல்லாமே எப்பவுமே இருக்கும் என்கிட்ட. எல்லாம் வருவாங்க, எனக்கு இந்த நாற்று வேணும், ஒரு 1000 கொடுங்க, 10 நாற்று கொடுங்கன்னுவாங்க. மனம் கோணாமல் அது அதில் 10 கேட்பாங்க. அதெல்லாம் எடுத்து கொடுத்துன்னு தான் இருப்போம். கத்திரி 70 காசு, மிளகாய் ஒரு நாற்று 80, மிளகாயும் தக்காளியும் 80 காசு, சாமந்தி 2 ரூபா, பப்பாளி டம்ளரில் போடுறேன். அதுக்கு முன்னே ட்ரேவில் போட்டிருந்தேன், அது வீரியமாக வரல. அதனால் இப்போது யூஸ் வந்துடுற டம்ளரில் கப்பு பேப்பரு பிளாஸ்டிக் கப்புக்கு பதில் இப்போ இதை கப்பு வாங்கி போய் நம்ம ஹேண்ட்லிங்கு ஈஸியாகுது எங்களுக்கு, அவங்க எடுத்து போகிறவங்களுக்கும் ஈஸியாகுது. அது 20 ரூபா. முருங்கை செடி முருங்கை PKM1 போட்டு தரேன், அது வந்து 15 ரூபா. அது மாதிரி இங்கேயே வந்து வாங்கின்னு போய்டுவாங்க. யாரும் அட்வான்ஸ் கொடுத்து வாங்குறதில்ல, நான் போட்டுருவேன். அவங்க பாட்டுக்கு வந்து எங்களாண்ட இருக்கிற ஒரு மரியாதைக்கு நிறையா தெரிஞ்சு போச்சு. எல்லாம் மெட்ராஸ் கோயம்பேட்டிலேருந்து மாம்பழத்துலேருந்து தொண்டமநல்லூரில் போய் நாற்று வாங்கி நடுங்கன்ற அளவுக்கு இன்றைக்கி பேர் எடுத்திருக்கேன். நல்லா இருக்குது. இந்த பக்கம் சேத்தியா தோப்புலேருந்து ஒருத்தர் வந்து 6000 நாற்று வாங்கி போனார். அதே மாதிரி இந்த பக்கம் பூந்தமல்லி, மெட்ராஸ் கேளம்பாக்கத்தாண்ட மாம்பாக்கம், வந்தவாசி, ஒலக்கூர் அதெல்லாம் வந்து இங்கே நாற்று வாங்கின்னு போகிறாங்க. அவங்களாம் வந்து கேட்பாங்க, போன் இருக்குதுன்னா இருக்குது, இல்லைன்னா ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஆனவுடனே வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. மிளகா பச்சை மிளகா போடுறேன். பிரியங்கா எப்பவுமே வருஷம் பூரா இருக்கும். பிரியங்கான்னா பச்சை மிளகாயில் ஒரு நன்னம்ஸ் கம்பெனி இது. அந்த சீசனில் மட்டும் ஒரு 5-6 வெரைட்டி போடுவேன். பங்காரம், இண்டஸ்து, சியாரா, அதில் ஒரு 7-8 வெரைட்டி போடுறேன் பச்சை மிளகா அந்த சீசனில் தான். அதே மாதிரி நாட்டு மிளகா போடுவேன். அது அந்த மார்கழியில் போட்டால் தான் எல்லாம் வாங்குவாங்க. தோட்டக்கால் அவங்கவுங்க சொந்தமாக நட்டுக்கிறாங்க, அவங்க வாங்கி போய் நட்டுக்குவாங்க. ஈல்டும் நல்லாயிருக்கும். தக்காளியில் அதே மாதிரி சிவம், சாகோ, அது ஒரு 5-6 கம்பெனி போடுறேன். யாருக்கு எந்த கம்பெனி தேவையோ அந்த கம்பெனி கொடுத்து எடுத்து போய்டுவாங்க. ஒரு ட்ரேவோடு எடுத்து போனாலும் கொடுப்பேன். ஒரு ட்ரேவோட தக்காளியும் கத்திரியும் 80 ரூபா, 70 ரூபா நாற்று, 10 ரூபா ட்ரேவுக்கு சார்ஜ் பண்ணுவேன். கத்திரி வந்து 70 ரூபா, 60 ரூபா நாற்று, 10 ரூபா ட்ரே. அது மாதிரி எல்லாம் நிறைய பேர் இங்கே வந்து வாங்கின்னு போகிறாங்க. தொழிலில் வந்து எப்படி எனக்கு இதெல்லாம் அனுபவம் அப்படின்னாக்கா, அங்கே போய் பார்த்ததுனால வந்து நேராக எப்படி எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே எங்கே கூப்பிட்டாலும் போயிடுவேன். அதுக்கு முன்னே போயிட்டு அந்தந்த இப்போ சைனா கூட 16ல் போயிருக்கேன். அதுவும் தோட்டக்கலைத்துறையில் தான் கவர்மெண்ட்டில் டிஸ்ட்ரிக் ஒருத்தர் அனுப்பிச்சாங்க, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக். அப்போ பிரிக்காது இருந்தது செங்கல்பட்டு காஞ்சிபுரம், இப்போ தான் பிரித்தாங்க. காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சாங்க தோட்டக்கலைத்துறையில் 16ல். அங்கே போய் ஒரு வாரம் இதே மாதிரி இந்த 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 ட்ரே போடுற மிஷினு கூட அங்கே பார்த்தேன். ஜெர்மன் மேக் 7 லட்ச ரூபா சொன்னாங்க. சரி, இது நம்ம ஒரு காலத்தில் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சின்னு வந்தேன் அப்போது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆள் பற்றாக்குறைனால அது மாதிரி ஒரு மிஷினே வாங்கி வச்சிட்டேன். இப்போ இங்கேயே பெங்களூரில் ஜெர்மன் மேக் இது 5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேன். அதுவும் யூஸ் ஆகுது. நிறைய நாற்று வருது. எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு கத்திரி நாற்றுல ஒரு 10 லட்சம் நாற்று சேல்ஸ் ஆகுது என்கிட்ட. மிளகாயில் ஒரு 5 லட்சம் ஆகும், தக்காளி ஒரு 2 லட்சம் ஆகும், மேரி கோல்டு ஒரு 2 லட்சம் ஆகும். இது வரைக்கும் என்னாண்ட போகிற நாற்றுங்க.
அது தவிர விவசாயம் இருக்குது. விவசாயத்தில் வந்து நான் பெரும்பாலும் மடித்து மடித்து பயிர் வைக்கிறது கிடையாது. விதை தேர்வுங்க முதல்ல. இந்த தொழிலுக்கு விதை தேர்வு முக்கியம். நாங்கள் வந்து கம்பெனி விதைன்னாக்கா சென்னையிலேருந்து வந்துடுது. ஆர்டர் கொடுத்து நம்ம பைசா போட்டோம்னா ஜிபேல கொரியரில் அனுப்பிச்சிருவாங்க. கத்திரி விதை ஒரு 2 இடத்துல தனித்தனியாக வாங்குறாங்க. பாலூர் பண்ணை இருக்குது, கவர்மெண்ட்டு பண்ணை. அங்கேருந்து போயிட்டு தான் வாங்கின்னு வரணும். அது அங்கே போனாங்க அந்த பாலூர் 2ன்னு ஒரு ரகம் நாட்டு கத்திரி, அதை கொடுப்பாங்க. அங்கே வாங்கின்னு வந்து போடுறோம். உஜாலான்றது வந்து இங்கே ஓச்சேரியில் ஃபேமஸான இடம் அது. அங்கேருந்து தான் வாங்கின்னு வந்து அது ரெண்டுத்தையும் மட்டும் லூஸ்லாம் வாங்கி போட்டுருது. அதுதான் இப்போ எனக்கு பேர். கோயம்பேட்டிலேருந்து இங்கே போய் நாற்று வாங்குன்ற அளவுக்கு அது ஃபேமஸ் ஆகிருக்கு உஜாலா. உஜாலா எப்படி பார்த்தாலும் ஒரு 10 லட்சம் நாற்று போவோங்க எனக்கு வருஷத்தில். மற்ற விதைங்கள்லாம் வந்து கம்பெனி விதைங்க, அதை நம்ம வந்து சொல்ல வேண்டியது இல்லை, அது அவங்களே பண்ணிவிடுவாங்க. பூ நாற்று வந்து ஓசூர் சூளகிரியில் போய் ஆர்டர் கொடுத்தோன்னா அங்கேருந்து அதுவும் கொரியரில் வந்துடும். பெரும்பாலும் போய் வாங்குறது இல்லாத இப்போ தான் ஜிபேவில் இருக்குது இல்லைங்களா, ஈஸியாக பணத்தை போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு கொரியரில் வந்துடுது. இங்கே வந்து விதை போடுறது வந்து முதல்ல எரு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். முன்னாலே புண்ணாக்கு எல்லாம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அது கூட சூடோமோனஸு ட்ரைகோடர்மா விரிடிலாம் ஒரு 200 லிட்டரு பாரில் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு கோகப்பித்து ஒரு 10 மூட்டை அவுத்து கொட்டுறோன்னு வச்சிங்களேன், ஒரு ஒரு லிட்ரு சூடோமோனஸும் விரிடியும் போட்டு இதாங்க புரோட்ரே, இது அது பயன்படுத்துறது. 98 குழி இருக்கும். இதில் முதல்ல எரு பாதி நிரப்பிடுவோம். அந்த கலந்த எருவில் பாதி நிரப்பி ஒரு 4 ட்ரே வச்சு அழுத்தினோம்னா ஒரு அரை இன்ச்சு பள்ளம் விழுந்துடும். பள்ளம் விழுந்தோடனே ஒரு ஒரு விதையாக போடுவோம். கம்மியாக இருக்கும்போது இதில் போட்டுக்குவோம். அதிகமாக தேவை இருந்தனாக்கா மிஷின் இருக்குது, அது ஒரு நாளைக்கு 1000 ட்ரே போடலாம். அதில் போடுவோம். போட்டுட்டு மறுபடியும் ஃபில் பண்ணணும். அதை ஃபில் பண்ணிவிட்டு 10 10 எடுத்து அடுக்கி மூட்டு போட்டு வச்சிடணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு முளைப்பு திறன் உண்டு. கத்திரி நாற்றுன்னா ஒரு 6 நாளில் முளைச்சிடும். மிளகா நாற்றுனாக்கா ஒரு 8 நாள் ஆகும். தக்காளி 4 நாள், சாமந்தி 2 நாள். அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது. அதுக்கப்புறம் எடுத்தாந்து வண்டி ட்ரே இருக்குது. அதில் எடுத்தாந்து ஒரு 6 6 அடுக்கா ஒரு 60 ட்ரே 70 ட்ரே எடுத்தாந்து இங்கே இது மாதிரி இந்த பெட்டுங்களில் அடிக்கிடுவோம். கீழே இது போட்டு அடிக்கிடுவோம். அடிக்கிட்டாக்கா இது முளைச்சி வர வர தண்ணி டெய்லி வெயில் நாளாக இருந்தால் 2 டைம் பிடிக்கணும். மழை நாளாக இருந்தால் ஒரு டைம் பிடிச்சா போதும். அதே மாதிரி இந்த டியூப் எதுங்கன்னாக்கா மழை பெஞ்சாக்கா அந்த ஷீட்டை எடுத்து போட்டு இதை மூடிடணும். இது மாதிரி மூடிடணும். மழை பெஞ்சு மழை தண்ணி பட்டுதுனாக்கா அதில் வர சத்துலாம் போயிட்டு நாற்றுங்க வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்கும். அதனால் இதை டெய்லி மூடிடணும். வீடு இங்கே தான் எனக்கு. திடீர்னு மழை வந்ததுனாக்கா எந்நேரம் வந்தாலும் எழுந்து உடனே மூடணும். முன்கூட்டியே நாங்கள் இது பண்ணோம்னா பொழுதாடவே மூடிடுவோம். அது மாதிரி இது பண்ணிவிட்டு ஒரு 30 நாள் ஆனால் கத்திரி செடி எடுத்தாக்கா அந்த எருவோடு வருங்க. நம்ம குல்பி ஐஸ் மாதிரி வந்துடும். எடுத்து கொடுத்தோம்னா ஒவ்வொருத்தர் வரவங்க 4000 5000 அது மாதிரி அவங்க வாங்கி போட அவங்க தேவைக்கேற்ற மாதிரி வெரைட்டி ஒரு 13 வெரைட்டி இருக்குது.
அதுதான் நாற்று பராமரி. தேவைப்பட்டால் கொஞ்சம் கெமிக்கல், கொஞ்சம் பூச்சி அடிச்சு எலி அந்த தொந்தரவுலாம் வேறு இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த பொரியில் எலி மருந்து கலந்து கொஞ்சம் போட்டுருவோம். அது மாதிரி தாங்க நடந்துனுது இந்த வேலை. நான் வந்து SSLC old SSLC qualification 75ல் முடித்தேன். சரி, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு இதை பண்ணால் இது தாங்க எனக்கு இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஸு. இன்றைக்கி எனக்கு கஸ்டமர்னு பார்க்கும்போது ஒரு 60 கிலோமீட்டருக்கு 60 கிலோமீட்டர் எனக்கு கஸ்டமர் இருக்காங்க. இங்கே தான் போய் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கா அந்த தரம் தான் முக்கியம். அதனால் தரமாக பண்ணித்தரேன். இங்கே வந்து எல்லாம் வாங்கின்னு போகிறாங்க. இதில் வந்து சாமந்தி வந்து 2 ரகம் போடுறாங்க, மஞ்சள், ஆரஞ்சு. எல்லாமே வந்து இங்கே தான் வந்து வாங்கி போகிறாங்க. இப்போது அதை பார்த்துட்டு நிறைய பேர் ஈரோட்டிலேருந்துலாம் கூட கேட்குறாங்க, நாற்று கொரியர் பண்ண சொல்கிறாங்க. இதெல்லாம் கொரியர் பண்ணாக்க தாங்காதுங்க நாற்று. மூட்டை மாதிரி அவன் தூக்கி போனவரே போட்டு எடுத்து போவாங்க. அதனால நான் பெரும்பாலும் எல்லாரையும் இங்கே வந்து நேராக பார்த்து நாற்று எடுத்துங்க. 6 மணி ஆச்சுன்னா நான் திருப்பி யாரும் கொடுக்குறதில்ல நாற்று. ஏன்னா நல்லா தரம் பார்த்து எடுத்து போக முடியாது. இதான் சில பேர் கஷ்டப்படுவாங்க. 7 மணிக்கு வந்து நாற்று கேட்பாங்க, ஐயா இதெல்லாம் நாங்கள் மூடிட்டோம், எடுக்க முடியாது, எந்த நாற்றுன்னு தெரியாது அப்படின்னா கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வேண்டியது தரம். இந்த தரம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி எனக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பேர் இருக்குது. இதை நான் கௌரவமாக சொல்லிக்குவேன். இங்கேருந்து நாற்று வாங்கின்னு போய் நடுறவங்க எப்படி பண்ணணும் அப்படின்றத பற்றி எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லலான்னு பார்க்குறேன். இப்போ இதை நாங்கள் எடுத்தே கொடுத்துருவோம். 35 நாள் கத்திரி நாற்றுனாக்கா, மிளகா நாற்றுனாக்கா 45 நாள், தக்காளினா 25 நாள், சாமந்தினா 25 நாள். அந்த இதில் எடுத்தால் தான் அந்த நம்ம எருவோடு வரும். அது வந்துன்னா எடுத்து போய் வச்சோம்னா தான் நாற்று டேமேஜ் இல்லாமல் வரும். ட்ரேவாடை கேட்குறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் எடுத்து போய் வந்து அப்படியே ட்ரேவாடும் கொடுத்துருவோம். எடுத்துன்னு போயிட்டு கத்திரிக்கு வந்து 4 அடி அகலம் பார் போட்டு செடிக்கு செடி 2 அடி இடைவெளி விட்டு நட சொல்கிறது. இது அப்படியே எடுத்து அப்படி அப்படியே ஒரு செடியாக தண்ணி பாய விட்டுட்டு ஒரு ஒரு செடியாக நட்டுற வேண்டியது தான். மிளகா, தக்காளி, சாமந்திக்கு 3 அடி அகலம், செடிக்கு செடி 2 அடி. முதல்ல நல்லா தொழு உரம் போட்டு மண்ணை நல்லா தயார் பண்ணிடணும். எல்லா மண்ணுக்கும் வரும். இந்த மழை நாளில் மட்டும் ஊற்று விழாத இடமா நட்டால் நல்லது. ஏன்னா இதெல்லாம் வந்து கத்திரி மிளகாலாம் ஒரு வருஷத்து பயிர். அதனால் நல்லா ஊற்று விழாத இடமா இப்போ நடணும். அந்த மார்கழியில் நடுறது எப்போ வேணாலும் நடலாம். அது இந்த நம்ம சீசன் அடுத்த மழை சீசன் வர்றதுக்குள்ளே அது காலி ஆகிடும். இப்போ நடுறது மட்டும் அந்த லேண்டு தெரிவு பண்ணுறது அது மாதிரி பண்ணிக்கணும். ஊற்று விழாத இடமா முதல்ல நல்லா தொழு உரம் போட்டு மண்ணை நல்லா ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பார் போட்டு அதில் 4 அடி பார், செடிக்கு செடி 2 அடி போட்டு நட்டோம்னா கத்திரி செடி நல்லா படரும். செடி நல்லா இருக்கும், பூச்சி கண்ட்ரோல் ஆகும், காய் கலர் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் ஆர்கானிக்கில் பண்ணுறவங்க ஆர்கானிக்கில் பண்ணிக்கலாம். மீன் எண்ணெய், பஞ்சகவியா, அஞ்சலை கரைசல், மோர், இளநீர், புளிச்ச மோர் எல்லாம் வச்சு பண்ணுறாங்க. இயற்கையில் பண்ணுறவங்க அது மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை எல்லோரும் அது மாதிரி இல்லை, நாங்கள் இது அவங்கவுங்க விருப்பம், அது அதை நம்ம போய் அவங்களுக்கு சொல்ல முடியாது. அது மாதிரி பண்ணி பயிர் வச்சுக்கலாம். மிளகானாக்கா 40 நாள் ஆகும். அதுவும் இதே தான், 3 அடிக்கு 2 அடி. அதுவும் அதை எடுத்தாக்கா குல்பியை மாதிரி வரும். அதை எடுத்து நம்ம லேண்டில் நட்டுற வேண்டியது தான். முதல் நாள் நர அன்றைக்கி தண்ணி விட்டு நட்டுக்கணும். மூணாவது நாள் உயிர் தண்ணி விடணும். அதுக்கப்புறம் வாரம் ஒரு தண்ணி விட்டால் போதும். பருவத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த வெயில் நாள் சித்திரை வைகாசில்னா 4 நாளைக்கு ஒரு தண்ணி விடணும். இது மாதிரி டைம் மழை பெய்யுது அப்படின்னாக்கா அந்த ஈரப்பதம் இருந்துக்கினே இருக்கணும். செடி பூ கன்று வைக்கும் போது ஒரு சிந்த நோய் வரும், சிற்றிலை நோயின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து சூடோமோனஸ் டைகோடர்மா விரிடி மெயினாக அது உயிர் உரம் தான், ஆர்கானிக்கில் தான் சேரும். அதை பண்ணிங்கனாக்கா அந்த சிற்றிலை நோய் அது வராது. பெரும்பாலும் அதை வந்து இதுன்னு சொல்கிறாங்க, வைரஸ் தான், அது கண்டிப்பாக வைரஸ் தான். அதுக்கு அந்த 2 இதுவும் தான் ட்ரீட்மெண்ட்டு. மீதி எது பண்ணாலும் அது நல்லாவில்லை. அது பண்ணோம்னா அந்த நம்ம கத்திரி ஒரு 2 ரகம் இருக்குது, சில்லி கொடி, சங்கரோ 704 இங்கெல்லாம் பன்னு உஜாலா சொல்லுவோம் அதை. அது மட்டும் 45 நாளில் பூ வந்துடும். 45 நாளில் பூ வந்துடும். ஒரு 55 நாளில் காய் வந்துடும். அடுத்தது உஜாலா, டிஸ்கோ, செவந்தம்பட்டி அதெல்லாம் வந்து 60 நாளில் தான் பூ வரும். ஒரு 70 நாளில் காய் வரும். ஒரு வருஷம் மெயின்டைன் பண்ணலாம். மிளகாய் செடி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 2 வருஷம் பண்ணிக்கிறார். களையை மண்ணை கொத்தி கொத்தி விட்டு அதுக்கேற்ற எருவு இது வச்சோம்னாக்கா 2 வருஷம் வச்சுருக்கலாம். சில பேர் 6 மாதத்துக்கு ஏற்ற மாதிரி நடுறோம் வழங்குறாங்க. அடுத்தது வேறு பயிர் போடுவாங்க. அது மாதிரி முடியாத இடத்துல அது மாதிரி பண்ணிக்கலாம். முடிகிறவங்க மாடி தோட்டத்துக்கு கூட நிறைய பேர் இன்றைக்கி வேளச்சேரிலேருந்து ஒருத்தர் வர்றார் நாற்று வாங்கின்னு போகிறதுக்கு, சென்னை வேளச்சேரி. கொரியரில் மாங்காட்டுக்கு அனுப்ப சொன்னாங்க, அங்கே அனுப்பிச்சேன். கொரியரில் அனுப்புறது அதான் எங்களுக்கு பக்கத்தில் எதுவும் டவுன் இல்லை, இங்கேருந்து 6 கிலோமீட்டர் போய் அனுப்பணும். மேட்டுப்பாளையம், ஊட்டி மேட்டுப்பாளையத்துக்கு கேட்டாங்க 250 நாற்று, அவங்களுக்கு அனுப்பிச்சேன். அவங்க நல்லா இருக்குது ரிசல்ட்டு, நல்லா இருக்குது, எனக்கு மறுபடியும் மறுபடியும் அனுப்ப சொல்கிறாங்க. எங்களால் தான் முடிய மாட்டேங்குது. இங்கேருந்து போயிட்டு ஒரு அரை நாள் ஆகி போகுது எங்களுக்கு. கொரியர் சார்ஜ் இதை விட அதிகமாகுது, நாற்று காசை விட கொரியர் சார்ஜ் அதிகமாகுது. ஐயோ எவ்வளோ காசுன்றாங்க. அதனால் பெரும்பாலும் நேராக வந்து வாங்கிக்கோங்க, தவிர்க்க முடியாததுனால தான் அனுப்புறது கொரியரில். இது மாதிரி போயின்னு இருக்குதுங்க. நட்டு எல்லாமே நல்ல ரிசல்ட்டு. முன்ன பாத்தியில் விட்டு நடுவாங்க மண்ணில், அது எடுக்கும்போது வேர் அறந்துக்கும். அது சரியாக வரல செடி. இது வந்து சீக்கிரமாக அந்த எருவோடு வர்றதுனால வேர் கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் வருது, நல்லா இருக்குது. இந்த செடி எதுவும் போக்கு போகாமல், போக்கு போகாமன்னா சாவாமல், அந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் போக்கு போகாமன்னு சொன்னேன். நல்லா இருக்குதுங்க, ஈல்டும் நல்லா இருக்குது. அதை விட இது நல்லா இப்போ 100 கிலோ அதிகமாக காய்க்குதுன்னு தான் சொல்கிறாங்க எல்லாம். இந்த ஷேடோ நெட் வந்து போடுறதுங்க கவர்மெண்ட்லேயே மானியம் தராங்க, 50% மானியம்.
இது வந்து நான் ஆரம்பத்தில் 500 ஸ்கொயர் ஃபீட் போட்டேன். 500 ஸ்கொயர் மீட்டர், 70க்கு 70. அப்போ 3 லட்சம் ஆச்சு. 1.75 லட்சம் கவர்மெண்ட்டில் கொடுத்துட்டாங்க. இது போட்டு போட்டால் தான் இந்த இதுக்கு நல்லா இருக்குங்க. அப்படி பட்டாலும் மழை தண்ணி நேராக வரும். இந்த ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருந்தால் தான் இந்த நர்சரி வைக்க முடியும். கவர்மெண்ட்லேயே தோட்டக்கலைத்துறையிலே ஒரு வாட்டி போய் என்னை கூப்பிட்டாங்க. போகும்போது இது மாதிரி ஓப்பனில் போட்டு வச்சிடுறாங்க. அது நாற்று மழை தண்ணி போட்டு நாற்று சரியாக வரல. அப்புறம் நான் சொல்லிட்டு வந்தேன், நீங்கள் தற்சமயம் ஒரு கொம்பாவது நட்டு மழை பெஞ்சால் மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ அவங்க அதெல்லாம் போட்டு இப்போ அவங்க நல்லா பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் எங்கே பார்த்ததுன்னா, நானும் வந்து பிறக்கும்போதே கற்றுன்னு வரல. சூளகிரியில் போனேன். அங்கே போனால் இது மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. சரி, அதை பார்த்து தான் நான் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க தாங்க நம்மளுக்கு அனுபவம் வரும். அனுபவப்படப்பட தான் எல்லாமே ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு தெளிவு வருது. இது மாதிரி மூணுனா தாங்க இதை நம்ம தனியாக பண்ண முடியும். சும்மா மாணவரே இப்போ கூட தர்பீஸ் போட்டாங்க போன வருஷம், மழையில் எல்லாம் போட்டு போட்டு எடுத்து கீழே கொட்டாங்க. அது மாதிரி இந்த வசதி இருக்கணும். கேட்பாங்க நிறைய பேர், நான் வீட்டில் போடுறேன் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, நாற்று வரவே இல்லை, கருவி போச்சு, தம்ம தம்ம துணிலே செத்து போகுது அப்படின்னுவாங்க. மழை தண்ணி படக்கூடாது. மழை தண்ணி பட்டால் அந்த எருவில் இருக்கிற சத்துலாம் கீழே போயிடும். அந்த ஓட்டை வழியால் நாற்று சரியாக வராது. இதை எடுத்து போயிட்டு அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி சில பேர் 4 ஏக்கர் நடுறாங்க, 10 சென்ட் நடுறவங்க இருக்காங்க, மாடி தோட்டத்தில் நடுறவங்க இருக்காங்க, குரோ பேக்கில் வச்சு நடுறவங்க. அது மாதிரிலாம் நடுறவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 4000 நாற்றுங்க. 4000, 4 அடிக்கு 2 அடி. இப்போ இந்த சொட்டு நீர்னு இருக்குதுங்க. அந்த சொட்டு நீரில் போட்டாக்கா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே களை பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மருந்து வர்றது எல்லாமே ஈஸியாக போகுது. இப்போ தண்ணி பாய விடுறது எல்லாமே ஈஸியாக போகுது. அதில் போட்டோம்னா ஒரு ஒரு ரகத்துக்கு ஒரு ஒரு நம்ம பருவல்னு ஒரு ரகம் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 25 டன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி வருது. அது வெள்ளைக்காய் என்ன ஒன்றுன்னா ஒரு சொத்தை இருந்தால் கூட அப்படியே தெரியும். டிஸ்கவுண்ட் ஒரு ரகம் இருக்குதுங்க, அதுவும் நல்லா ரகம், கொத்து கொத்தாக காய்க்கும். மாம்பழம் ஏரியாவெலாம் அது எண்ணெய் கத்திரிக்கான்னுவாங்க. உஜாலா தான் இங்கே பெரும்பாலும் நிறைய போகுதுங்க. மார்க்கெட்டில் அதை தான் விரும்பி வாங்குறாங்க ஜனம். வியாபாரிங்களுக்கு 2 நாள் வச்சு விற்கிறதுக்கு வாட்டப்படுது. எல்லாமே ஒரு ஒரு வகையில் ஒரு ஒரு முள் கத்திரிக்காயும் நல்லா போகுது, நல்லா மருத்துவ குணம் உள்ளது. அதை தான் எடுத்து போயிட்டு ஏக்கருக்கு. ஆனால் முள் கத்திரிக்காய் ஈல்டு கம்மியாக இருக்கும், பூச்சி அதிகமாக இருக்கும், காய் டேஸ்ட்டாக இருக்கிறதுனால முள் கத்திரிக்காய் எடுத்து போய் நட்டாங்கன்னா அரைக்கிறதுக்கு சில பேர் பால் மாறுறாங்க. இந்த வந்தவாசி பக்கம் அதை தான் எடுத்து போய் வேணும்னு கேட்டு நடுறாங்க. அது கம்மியாக வரும் ஈல்டு, இருந்தாலும் பரவாயில்ல, ரேட்டு கூட இருக்கும். இது விளைச்சல் கம்மியாக இருந்தால் ரேட்டு கூட, விளைச்சல் அதிகமாக இருந்தால் ரேட்டு கம்மி. அது மாதிரி போகுதுங்க. இங்கே நிறைய போகுதுங்க. உஜாலா, சில்லிக்கொடி, பன்னு, டிஸ்கோ, காஞ்சி, பவானி, செவந்தம்பட்டி, அது மாதிரி ஒரு 15 வெரைட்டி போடுறேன். அதில் ஈல்டு நல்ல ஈல்டுன்னா பரோல் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் சங்குரோ 704 பன் உஜாலா, டிஸ்கோ உஜாலா, அது மாதிரி எல்லாமே நல்ல ஈல்டு. எதுவுமே நம்ம நட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சும்மா இருந்தோம்னா வராதுங்க. அதுக்கு தேவையான இதை கொடுத்துன்னு ஊட்டச்சத்து கொடுத்துன்னு இருந்தோம்னா தான் நல்லாயிருக்கும். சில பேர் நட்டுட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க நான் 10 டன் எடுத்துன்னுவாங்க, ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க எனக்கு 1 டன் கூட வரல, நல்லா வரலன்னுவாங்க. காரணம் என்ன? பாடு பண்ணோம், அதுக்கேற்ற தீனி கொடுக்கணும் நம்ம. அது மாதிரி பண்ணாதாங்க பயிர் விவசாயத்தில் முன்னுக்கு வர முடியும். முன்ன மாதிரி இல்லை, இப்போது ஆள் பிரச்சனை ஆயிடுச்சு, கூலி அதிகமாகிடுச்சு. அதனால் நம்ம விவசாயத்தை ஒரு சொந்தமாக ஒரு குடும்பத்தோடு இருந்து பண்ணோம்னா விவசாயத்தில் ஜெயிக்கலாம். எல்லாமே ஆள் என்னும்போது நம்ம கட்சியில் போகும்போது சும்மா தான் போகணும். பழமொழி ஒன்று உண்டு, உழைக்கிறவனுக்கு ஒழுவுகோல் கூட மிஞ்சாதுன்ற பழமொழி இப்போதைக்கு அப்போ சொல்லிட்டாங்க. அது அப்போது சாத்தியம், இப்போ முடியாது. இப்போ சொந்தமாக உழைச்சா தான் இப்போ பண்ண முடியும். எல்லாமே நான் சேண்ட் நட் ஆரம்பித்து முதல்ல போடும்போது லேடிஸ்க்கு 100 ரூபா கூலிங்க. எரு வந்து 3000 ரூபாய்க்கு இங்கே கொண்டாந்து இறக்கியிருந்தாங்க. இன்றைக்கி டெய்லி 4 ஆள் வச்சு வேலை வாங்குகிறேன், 300 ரூபா கூலி. பித்து அங்கேருந்து வந்து எல்லாம் பண்ணுறதுக்கு 6500 ரூபா ஆகி போகுது. எல்லாமே ஆகி போச்சு. ஆனால் நான் நாத்தினுடைய வேலையை முதல்ல கொடுத்த வேலையை தான் இன்னும் கொடுத்துன்னுக்குறேன். விவசாயிங்க ஒரு பயனடைட்டோம். ஒரு சிலர் இதை சக்ஸஸ் பண்ண முடியாமல் மூடிட்டாங்க. முடியாது, இது தொழில், அது மாதிரி தொழில் இது. ராத்திரியும் பகலும் இது கூடவே இருக்கணும். ஒரு நாள் ஏமாந்தாலும் போச்சு. அது மாதிரி அதுக்கு உதாரணம் கூட இருக்குது, காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு நாள் தண்ணி அடிக்காத தொட்டோன்னா செடி போயிடும். அதெல்லாம் உஷாராக குழந்தை, அதான் நர்சரின்னு இதுக்கு பேர் வச்சாங்க. நர்சரின்னு எப்படி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் நர்சரின்னு சொல்கிறோமோ அது மாதிரி இது நர்சரின்னா குழந்தைங்களை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றணும். அதுதாங்க மெயின். எல்லாருமே பண்ணலாம், பண்ணுங்க. தோட்டக்கலைத்துறை அணுங்க, சப்சிடியில் கிடைக்குது. நீங்கள் சொந்தமாக வேணுனாலும் போட்டு பண்ணலாம். ஆனால் இந்த இதெல்லாம் இருக்கணும், ஸ்பெஷலிஸ்ட்லாம் தண்ணி அடிக்க இருக்கணும். நானும் ஆரம்பத்தில் ரெயின் ஹோஸ் போட்டு பார்த்தேன், தானாக தண்ணி அடிக்குது, இதெல்லாம் கஷ்டமாகுது. ஃபாகர் போட்டு பார்த்தேன், எதுவும் செட் ஆகலை. அதனால தான் இப்போ இது எல்லாமே ஹேண்ட்மேக் தான், கையால் தான் பூவாளி போட்டு அடிக்குது. அப்போ தான் நம்ம காஞ்ச இடத்துல கொஞ்சம் அதிக நேரம் அடிக்க முடியும், ஈரமாகிற இடத்துல கம்மியாக அடிக்க முடியும். அதெல்லாம் என்ன தொடர்ந்து அடிச்சுனே இருக்கும். அதிக ஈரமும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் காயக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி இதுதான் நம்ம மேனுவல் தான் இதுக்கு ஈஸியாக இருக்குதுங்க. இந்த பக்கம் சுற்றி இருக்கிற ஃபீல்டெலாம் நம்மளுக்கு தாங்க. இதில் வந்து முதல்ல ஒரு போகம் தக்க பூண்டு வரைச்சிட்டு நெல் நட்டுருவோம். எல்லாம் ஒரே போகமாக. ஆள் பற்றாக்குறதுனால மிஷினரி தேவைப்படுறதுனால நெல் மட்டும் பயிர் வைக்கிறது. அதுக்கப்புறம் எள், உளுந்து, வேர்க்கடலை, மிளகாய் வீட்டுக்கு தேவைக்கு அது மாதிரி எல்லாமே நாங்கள் சொந்தமாக போட்டு எடுத்துக்கிறது. இதை சுற்றி பார்த்திங்கன்னா நெல்லி மரம் இருக்குது, அத்தி, கடாரங்காய், மாதுளை, பலா, நாவல், கொய்யா எல்லாமே வீட்டை சுற்றி இருக்குதுங்க. வெளியில் போய் வாங்கக்கூடாது, எல்லாம் நம்மளே சொந்தமாக பண்ணணுன்ற மாதிரி பண்ணணும். வாழையிலையும் 2 வெரைட்டி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எல்லா வெரைட்டியும் நேந்திரன், செவ்வாழை, பச்சை வாழை எல்லாம் வாங்கியாந்து வச்சு எல்லா வெரைட்டியும் நம்மளாண்டே இருந்து நம்மளே எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கேன். ஒரு இயற்கையான சூழலில் இருக்குங்க. அதனால் பெரும்பாலும் எங்களுக்கு உடம்பு ஹெல்த்தாக இருக்குது. காலையில் எழுந்தோன்னா பசுமையாக பார்க்குறோம், நல்ல காற்று. மெட்ராஸு தூய வாழ்க்கை. எங்கே யார் வந்தாலும் சரி இந்த இடத்த ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது, காற்று நல்லா வசதியாக இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்குது. வீடும் இங்கே தான் எனக்கு. அதனால் நாங்கள் ஒரு 15 வருஷமாக வந்து வீடு கட்டின்னு இங்கே தாங்க இருக்கேன். எல்லாம் நல்லபடியாக நடக்குதுங்க. எனக்கு மனைவி, ஒரு பையன், 2 பொண்ணுங்க. பையனை வந்து பிடெக் முடிச்சிட்டாரு. ஒரு பொண்ணு வந்து இதில் இஸ்பெல்லாவில் நர்ஸு படிச்சுது. இப்போ அது டிவிஎஸ் கம்பெனியில் நர்ஸாக ஒர்க் பண்ணுது. இன்னொரு பொண்ணு ஸ்டெல்லா மேரிஸில் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுது. இப்போ அது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஸ்டெனோவாக ஒர்க் பண்ணுது. அவங்கவுங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. வாழ்க்கையில் இதை விட எனக்கு சந்தோஷம் இது போதும். எல்லாம் இந்த விவசாயத்துலேருந்து வந்தது தான் ஹார்ட் ஒர்க்.